இங்கே வந்திருக்கும் என் குடும்பத்தை சார்ந்த பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் Andhagan டீம் அண்ட் சக்ஸஸ் மீட்டோட it's thank you meet தான் நான் சொல்லுவேன். இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆன காரணமே நீங்கள். படம் எடுக்கும்போது ஒரு படம் முடிஞ்சு அதை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போகிறது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ், நீங்கள் இந்த படத்தை பற்றி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யுனானிமஸாக எல்லாருமே வந்து இந்த படம் சூப்பர்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்னால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ரீச் ஆயிருக்கு. Thank you so much. நீங்கள் எல்லாருமே என்னையும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, தந்தையா அவர் மேலே வச்சிருக்க மரியாதை அன்புக்கு என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கேன். Thank you so much. And மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் ஆடியன்ஸ், இந்த ஃபிலிம் லவ்விங் ஆடியன்ஸும் சரி, ரசிகர்களும் சரி, இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆகியிருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நன்றியை தெரிவிச்சுக்க. நீங்க இல்லைன்னா நல்லா கண்டிப்பாக இங்கே நிறைய விஷயம் பேசினாங்க, அவங்க அவங்க அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. I like to start by saying a big thanks to all the actors with Karthik sir. Karthik sir இப்போ நீங்கள் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவர் லொக்கேஷனில் வந்ததும் என்னை பொறுத்த வரைக்கும் ஹீஸ் லெஜெண்ட். வந்ததும் அந்த என்டையர் ஏரியாவே அப்படியே எலக்ட்ரிஃபைடாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே ஓ my God அப்படி ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியோட இருப்போம். அவர் நடிக்க மாட்டார், he's himself. So அவர் வந்து நடிக்கும் போது he will just make sure he also part of it. And dialogues இம்ப்ராம்ப்டாக வரும், டக்கு டக்குன்னு நடிப்பார். அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் என்னன்னா, ஆப்போசிட் ஒரு ஆக்டர் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும்போது நான் ஒரு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவேன். But no, I just start no loving him and enjoying. And அவர் வந்து மேடையில் அதாவது சபை மரியாதை வந்து கார்த்திக் சார் சொல்கிறேன், but he always call me அப்பாவோட எங்க பிரதரும் எனக்கு வந்து சித்தப்பா மாதிரி. So thank you uncle for being a part of this movie and making this movie such. அதான் கார்த்திக் சார் வந்தப்போ இந்த படத்தோட லெவலே மாறிடுச்சு, to be honest. So thank you Karthik sir. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும், அதாவது சமுத்திரக்கனி சார், அவர் வந்து கேட்ட உடனே வேற ஏதோ படம் பண்ணிட்டு இருந்தா படம் போடுறது இமீடியட்டாக வந்து ஜஸ்ட் ஒரு 3 வாரம் டைம் கொண்டு சொல்லிட்டு பாடி அப்படி டோட்டலாக மாற்றி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி வந்தார். எவ்ரிபடி இன்னும் அப்பா மேலே வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் வந்தாங்க. So thank you Kani sir. அது ஆக்சுவலாக கனி ஐயா தான் சொல்லும், பட் கனி சார் அவர் வந்து he put his input. இந்த பக்கம் இருக்கும்போது நான் நெக்ஸ்ட் இன்புட் ஷிஃப்ட் பண்ணேன்னா KS Ravikumar sir, my favourite directors. அவருடைய டைரக்ஷனில் வந்து நான் ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ கூட உள்ள வரத்துக்குள்ள சார் இப்போ அடுத்த படம் இப்போ தான் கேட்டேன் நான் அவங்ககிட்ட. ஸோ சார் இப்போ நான் சக்ஸஸும் கொடுத்துருக்கேன், So <laughs> approaching soon. Thank you so much sir. அவர் இப்போ ஆஸ் அன் ஆக்டர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் கூட நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப இந்த படத்துல வந்து இருக்கிற அனுபவம் வந்து ஏராளமான அனுபவம். அது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். நான், K S Ravikumar sir, Yogi Babu sir and Urvashi madam, 4 பேர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 சீன் நடிச்சிருப்போம் அந்த படத்துல. அந்த 10 சீன் நடிக்கும் போதும் ஈச் ஒன் is என்ன ஒரு பிக் ஸ்டாருங்க, டாப் என்ன வெர்சடைல் ஆக்டர்ஸ். நினைச்சா டைலாக் பேப்பர் வாங்கிட்டு ஓகே ஓகே ஆன் the spot போயிட்டு அந்த இடத்துல வந்து எந்த டைலாக் பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு போகலாம். பட் அப்படி இல்லை, அந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் காலையில ஃபர்ஸ்ட் டைலாக் பேப்பர் வாங்கிட்டு 4 பேர் ஒரு மூலையில உட்காந்துட்டு we will rehearse the full scene. நிறைய பேர் இது பண்றது இல்லை. எனக்கு வந்து I was like okay enjoying come on. என்ன வந்து நாங்கள் நான் சின்ன வயசுல இருந்து அந்த அமெரிக்கா நடிக்க ஆரம்பிக்கும்போது சிக்ஸ்டீஸ்ல படம் எப்படி நடிச்சாங்க, செவன்டீஸ்ல படம் எப்படி நடிச்சாங்க, எயிட்டிஸ்ல எப்படி நடிச்சாங்க, ஒவ்வொரு ஆக்டரும் நாகேஷ் சார் எப்படி நடிச்சாரு, பானுமதி அம்மா நடிச்சாங்க, நம்பியார் சார் எப்படி நடிச்சாரு, இப்படி பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு நான் ஒரு ஒரு மேக்கப் கேட்டு இப்படி நடிச்சாங்களே இப்படி நடிச்சாங்க, நான் கேட்டு கேட்டு தான் நான் வளர்ந்தேன். இப்ப திரும்பி வந்து andhagan படத்துல எனக்கு அது நடந்த அனுபவம் நடிக்கும் போது சோ ஹாப்பி. உட்காந்த ஃபுல் சீன் படிப்போம் 3 தடவை ஒவ்வொருத்தரும் அந்த ஃபுல் சீன் வந்து டயலாக் உள்ள வாங்கிட்டு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, once you get the dialogue inside it becomes a part of you, start emoting நேச்சுரலா. ஸோ நாங்கள் இது ஒவ்வொரு ஷார்ட்டும் பண்ணும் போதும் வைட் ஷாட் ஃபர்ஸ்ட். அது இப்போ இன்னொரு விஷயம் வந்து டேரக்டர் சார் பத்தி சொல்லணும். அவர் எப்பவுமே ஒரு மாஸ்டர் ஷாட் ஒன்று நடிச்சவர். அப்புறம் he knows, he plans everything is head. So master shot எடுக்கும்போது ஃபுல் டைலாக் பேசிடுவோம். அதுக்கப்புறம் close ups, mid shot close ups போவோம், கவுண்டர்ஸ் போவோம். பட் அந்த கவுண்டர்ஸோ க்ளோஸ் அப் போகும்போது கேஎஸ் ரவிக்குமார் சார் எவ்வளோ பெரிய டேரக்டர், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் என்ன பண்ணுவார், he comes and stands behind the camera. இப்போ நான் வந்து என்னோட ஷார்ட்னா பின்னாடி கேமரா வந்து என்னோட டைலாக்ஸ் கவுண்டர் கொடுப்பாரு. அதே மாதிரி ஊர்வசி மேடம், அதே மாதிரி யோகி பாபு சார். ஸோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க. நினைச்சா போய் சேர்ல உட்காந்துருக்கலாம், கேரவன்ல உட்காந்துருக்கலாம். அப்படி இல்லாம அங்கேயே இருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் பார்க்க யோகி பாபு சார் இருக்கும்போது நாங்க பேக்ல பண்ணோம். So this experience was simply beautiful. Thank you sir, thank you for making the wonderful journey for me in this movie. And இந்த அடுத்தது வந்து we have Yogi Babu sir. அவரும் வந்தாரு, ஃபோன் எல்லாமே வந்து அப்பா ஃபோன் பண்ணி சார் இந்த படத்தை நீங்க நடிக்கிறீங்க, என்ன ரோல்னு கேட்கல, ஓகேன்னு சொன்னாங்க. ஃபார் the love and மரியாதை. ஒரே விஷயம், we love you sir வந்தாங்க. ஸோ யோகி பாபு சார் வந்தாரு, அவ்வளோ busy star. He came, he made was part of us. Urvashi madam நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, நிறைய மேடையில சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அப்பா was very close to her and படத்தில் நடிச்சது அனுபவம்லாம் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு மாம்பழத்தை வந்து ட்ரெயினே நிற்க வச்சது எங்க அப்பா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப இன்னும் அவங்க வந்து ஏன் மேல தனி எவ்ரிபடி இந்த படத்தை நடிச்சவங்க எல்லாமே they had a special connection with me as they treated me as part of them, part of the family. So thanks to Urvashi madam, Yogi Babu sir. இது தனியாக இந்த பக்கம் பார்க்கும்போது we have இப்போ நம்ம கூட இல்லை Manobala sir. Sir I know அப்பாவோட எல்லா படத்தையும் நீங்கள் இருந்திருக்கீங்க, என் கூட நிறைய படம் நடிச்சிருக்கீங்க. இப்போ your blessing is always with me. இந்த படத்துலையும் வந்து நடிச்சிங்க, எங்க கூட இருந்திருக்கீங்க. Thank you so much sir.
I know you're smiling from there and wishing the best for us. And you're part of this movie, so we can never forget you. And then we have Besant Nagar Ravi. அவர் வந்து நிறைய படங்களை வந்து நடிச்சிருக்காரு. பார்த்த ரசனில் வந்து ஒரு ஆக்ஷன் சீன் இருக்கிற ஒரு செம்ம அடி வாங்கி ஒரு 4 நாள் மைக்ரேனோட சுற்றி இருக்காரு. So he's also part of the family. அப்பா எந்த படம் பண்ணாலும் he'll call him, he'll come. அதுக்கப்புறம் I have the smallest roles, அதாவது லீலா சாம்சனாக இருக்கட்டும், பூவையாராக இருக்கட்டும், then the lady called, a girl called Lakshmi Pradeep, she's a Airtel superstar singer from Kerala, அவங்க கூப்பிட்டோம். இல்லை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வந்து as an actor I'm always passionate about other actors. இதில் வந்து கூத்துப்பற்ற, அப்புறம் ஆர்ட் ஃபிலிம்ஸ், அந்த மாதிரி எல்லாம் அவார்ட் வாங்கின படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் செம்மல். ஸோ அவங்க வந்து ஒரு ரோலுக்கு கூப்பிட்டு அவங்களும் வந்து லவ் ஃபார் அப்பா வந்து நடிச்சாங்க. So this is actually a thank you தான் டு ஆல் the actors. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணம் இவங்க எல்லாருமே தான். இது தெரிஞ்ச நடிகர் நடிக்கும் போது, பிடிச்ச நடிகர் நடிக்கும் போது we enjoy the movie. அது இங்கே நடந்திருக்கு. அண்ட் இந்த படத்தோட success is only belongs to two people. One is the director, that's my father, thiagarajan சாருக்கும், and the actors on the other side. இவங்க ரெண்டு பேருமே அப்பாவுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்கிறது வந்து பின்னாடி இந்த டெக்னீஷியன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும். அதாவது starts from Ravi sir. Ravi sir is one of the most leading cinematographers in India. இந்த படம் ஆரம்பிச்சோடனே வந்தாரு. அண்ட் இன்னைக்கு இந்த படம் வந்து எல்லாம் விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம் இது அவர் தான். நாங்கள் எங்களால அழகாக காமிச்சாரு. ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து சூப்பராக ஷூட் பண்ணாரு. So he is biggest biggest strength for us. And from Ravi sir, I can talk about art director Senthil. He was a biggest strength. We can talk about Lakshmi Narayan sir, audiographer, biggest strength. இது மாதிரி ஒவ்வொருத்தருமே, including my stunt choreographer Ramu, அவர் வந்து came, everybody knows like jigsaw puzzle அப்படியே கூடி சேர்ந்து வர மாதிரி இருந்தது. So when they came together, they made this movie a phenomenal movie. Then I have my other technicians, Kala master. அவங்க வந்து ஒரு ஒரு சாங்கை வந்து இப்போ என் காதல் ஒரு சாங் இருந்து பார்த்தா 6 ஹவர்ஸ்ல ஷூட் பண்ணோம். அப்புறம் யோசி யோசி சாங் அது 1.5 டேஸ்ல ஷூட் பண்ணோம். All the performing artists was able to shoot faster. Very nice it was.